நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும். இன்று யாருக்கெல்லாம் திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சுப செய்திகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, புது விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, பொருளாதார நிலை மத்தியமமாக இருக்கும். பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். சில சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே வேறுபாடுகள் தோன்றும். சிம்ம ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தை பற்றிய எண்ணம் மேம்படும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாகன பயணத்தில் நிதானம் வேண்டும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்பறிந்து செயல்படவும்.
விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லவும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வீட்டில் சிறு மாற்றங்களை செய்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அரசு பணிகளில் இழுபறியான சூழல் மறையும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். கும்பராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். பயணம் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். தெய்வ சிந்தனை மனதளவில் மேம்படும். உத்தியோகத்தில் திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கவனம் வேண்டும். வெளி வட்டாரத்தில் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும்.